வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சில்க் சாரீக்கு ஒரு அருமையான மாடல், அதுவும் பைப்பிங் வச்சு தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாடல் பார்த்திங்கன்னா லேஸ் ஒர்க்கு கிடையாது, ஸ்டோன் ஒர்க்கு கிடையாது, கொஞ்சம் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு ஆஃபீஸ்க்கு டீச்சர்ஸ்லாம் இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி கட்டிட்டு போவாங்க. அந்த மாதிரி மாடல் தான் நம்ம பார்க்கோம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் யங் வயசில் இருக்கவங்க இல்லாமல் கொஞ்சம் வயசு அதிகமாக இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதிரி மாடல் எல்லாமே செட் ஆகும். இப்போது இதில் வந்து நான் நல்ல கிளாத்துலேயும் லைனிங்லேயும் முதுகு பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் லைனிங்கில் ரெண்டே முக்கால் இன்ச்சு அகலம் வந்து நெக்கோட அகலம் வரைஞ்சிருக்கேன். ஒன்பது இன்ச்சு உயரம் வரைஞ்சி இந்த மாதிரி பாக்ஸ் வரைஞ்சி அதுக்குள்ளே ரவுண்டு வந்து வரைஞ்சிட்டேன். இப்போ இந்த ரவுண்டை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். லைனிங்கில் கட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்ல கிளாத்லேயும் கட் பண்ணணும். இதில் வந்து நம்ம கேன்வாஸ் எதுவுமே கொடுக்க போகிறது இல்லை. நார்மலாக ரவுண்டு நெக் வந்து கட் பண்ணுவோம் பாருங்கள், அதே போல் தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சு கால் இன்ச்சு அளவுக்கு நெக்கோட தையல் வரும் பாருங்க, அந்த தையலை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உள்பக்கம் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு திருப்பி தையல் போடுவோம்லே, அதே மெத்தடில் தான் நான் வந்து இதை தச்சுக்கிட போகிறேன். இப்போ வந்து தையல் போட்டதுக்கப்புறமா உள்ளே வந்து கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருக்குது பாருங்கள், இதை வந்து ஒரே அளவுக்கு கட் பண்ணி விட்டுருவோம். அப்போ தான் அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் ஒரு இடத்துல திக்காகவும் ஒரு இடத்துல நைஸாகவும் தெரியாது. அதனால் எப்போவுமே லைனிங் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தை கட் பண்ணி விட்டுட்டு இப்போ அந்த வளைவுகள் எல்லாம் சின்ன சின்ன கட் கொடுக்கணும். இப்போ வந்து அந்த லைனிங்கை அப்படியே திருப்பிச்சு லைனிங்கில் மட்டும் த பதிவு தையல் போடுங்க. இது வந்து நம்ம அந்த ரவுண்டு நெக்குக்கெலாம் அப்படியே திருப்பி மேலே ஒரு தையல் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ நம்ம ஹெம்மிங் பண்ணலை அப்படின்னாலும் கூட இந்த மாதிரி இதுக்கு மேலே ஒரு தையல் போடுவோம் பாருங்க, இந்த தையல் அப்படியே விளிம்புலேயே போட்டுட்டு கூட விடலாம். ரொம்ப நீட்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த நூல் மட்டும் நம்ம கரெக்டாக மேட்சிங்காக போடுற மாதிரி போ பார்த்துக்கணும். இப்போ இதுலேயே அந்த ரெண்டு கிளாத்தையும் சேர்த்த மாதிரி வச்சுட்டு தையல் போட்டாச்சு. இப்போ உள் பக்கமாக திருப்பிட்டு லைனிங்கோட அளவுக்கு ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு லைனிங்கை விட்டு வெளியே நிற்கக்கூடிய நல்ல கிளாத் இருக்குது பாருங்க, இதெல்லாம் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். அடுத்தது வந்து நம்ம அந்த இடுப்பு உயரம் இருக்குது பாருங்க, சரியான அளவை மடித்து தையல் போட்டுடலாம். அதே மாதிரி இந்த டாட் வந்து இப்போ பிடிக்கலை, கடைசியில் தான் பிடிச்சிக்கிட்ட போகிறேன். இப்போ முதுகு பக்கத்தை வந்து நம்ம தச்சு முடிச்சாச்சு. இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இந்த சேரீயில் உள்ள கிளாத் இருக்குது பாருங்க, அதில் வந்து கிராஸ் பீஸ் ஆட்டு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அகலத்துக்கு இருக்கிற மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு நாலு பீஸ் கட் பண்ணியிருப்பேன். இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணி எடுத்துக்கிடலாம். நார்மலாக எப்போவுமே நம்ம கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுவோம்லே, அதே மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பக்கம் விளிம்பு மட்டும் ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு பிடிச்சிட்டு மடித்து தையல் போடணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு பக்கம் மடித்து தையல் போடியது வந்து சின்னதாக இருக்கும், இந்த பக்கத்தில் வந்து பெரிய பக்கமாக இருக்கும். இதுதான் நம்ம வந்து அதில் வச்சு தைப்போம். இந்த மடித்து தைக்கக்கூடிய பகுதி வந்து உள் பக்கமாக போகிற மாதிரி தான் எப்போவுமே பார்க்கணும். அதனால் ஒரு பக்கத்தில் சின்னதாக மடிச்சிருக்கேன். இப்போ இதோட அந்த ப்ளவுஸோட லைனிங் வந்து மேலே இருக்குது, நல்ல பக்கம் கீழே இருக்குது.
அதே மாதிரி அந்த கிராஸ் பீஸோட நல்ல பக்கம் மேலே இருக்கிற மாதிரி வச்சுடணும். இப்போ அந்த ப்ளவுஸோட நல்ல பக்கமும் கிராஸ் பீஸோட நல்ல பக்கமும் ஒன்றா வர மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து ப்ளவுஸில் ஒரு பாயிண்ட் அளவுக்கு தான் தையல் போடணும். ஏற்கனவே நெக் வந்து கிளியராக முடிச்சு வச்சுருக்கோம். கிராஸ் பீஸ் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு வெளியில் இருக்க மாதிரி பார்த்துடணும். இப்போ அப்படியே ஒரே லெவலுக்கு தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். ஒரு பக்கம் ஆரம்பித்து இன்னொரு பக்கம் ஷோல்டர் வரைக்கும் அந்த தையலை வந்து பொறுமையாக போட்டு வெளியே எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி பைப்பிங் தைக்கிற வீடியோ வந்து நம்ம சேனலில் நிறைய இருக்குது. வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக பைப்பிங் தைக்கிறதுக்கும் வரும். இப்போ வந்து அந்த பைப்பிங்கை அப்படியே உள்பக்கமாக மடித்து தையல் போட போகிறேன். இந்த தையல் பார்த்திங்கன்னா ஒரே லெவலில் வர்ற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி தைச்சாலே பைப்பிங் வந்து ரொம்ப நீட்டாக தான் வரும். இருந்தாலும் நம்ம தைக்கும் போதும் ஒரே மாதிரி வருதா அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணிக்கிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மடித்து உள்பக்கமாக விட்டுட்டு நீட்டாக தையல் போட்டு எடுத்து விடுவோம். இதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த சாரியோட கிளாத்தில் ஒரு சின்ன மாடல் வந்து இந்த முதுகில் சென்டர் பக்கத்தில் வச்சு தைக்க போகிறோம். இப்போ ப்ளவுஸோட பைப்பிங் வந்து முடிஞ்சுது கழுத்து பகுதியில். இப்போ பாருங்கள், நான் அந்த ஒரு கேன்வாஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சதுர பீஸாக எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து ஒரு பாக்ஸோட மேல் மூடி தான். அந்த மூடி வந்து நமக்கு இந்த முதுகு பீஸுக்கு செட் ஆகுற மாதிரி இருக்கணும். நான் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு தைச்சி முடிச்சதுக்கப்புறம். உங்களோட முதுகு அகலம் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு கிண்ணமோ இல்லைனா ஒரு டம்ளர் கூட அந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த ரவுண்டு ஷேப்புக்காக எடுத்துடலாம். இப்போ இதை வந்து வரைஞ்சிட்டு நான் கட் பண்ணிக்கிட போகிறேன். இது கேன்வாஸை சின்ன கேன்வாஸ் தான் வச்சு அயன் பண்ணிவிட போகிறேன். நம்ம இப்போது வேஸ்ட்டாக தூக்கி போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி கேன்வாஸ் இருந்தால் கூட இதுக்கு யூஸ் ஆகும். இப்போ இந்த இடத்துல கவர் ஆகுற மாதிரி இருக்குது பாருங்கள். இதுக்கேற்ற மாதிரி தான் நான் பா பார்த்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ அந்த ப்ளவுஸோட கிளாத்தில் வச்சு அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். இப்போ அந்த அயன் பண்ண பீஸை வந்து கேன்வாஸ் இருக்குதா அதே அளவுக்கு சுற்றியும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். நல்லா ரவுண்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏதாவது ஒரு பாக்ஸோட மூடி வந்து எடுத்திருந்தேன். உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி கவனிச்சுக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம பைப்பிங் வச்சு தைக்க போகிறோம். அதே மாதிரி தான் ப்ளவுஸில் எப்படி பைப்பிங் வைப்போமோ அதே மாதிரி இதோட நல்ல பக்கமும் அந்த கிராஸ் பீஸோட நல்ல பக்கமும் ஒன்றா வர்ற மாதிரி அந்த நுனியில் தையல் போடலாம். இப்போ இதில் அந்த கேன்வாஸில் வந்து பிசுறு இருக்குது, அதனால நீங்கள் வந்து தைரியமாக ஒரு கால் இன்ச்சு வரைக்கும் தையல் போடலாம். தையல் வந்து ஒரே அளவில் போடுங்க. அதே மாதிரி இந்த கிராஸ் பீஸை நீங்கள் அப்படி தைச்சி முடிக்கும்போது ஒரு அரை இன்ச்சுக்கு வெளியில் கொண்டுட்டு வந்து ஒரு மடிப்பு மடித்து விட்டுட்டு முடிங்க. அப்போ தான் இந்த இடத்துல பிசுறு தெரியாமல் இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம அப்படியே நார்மலாக பைப்பிங் தைப்போம் இல்லையா, அதே மாதிரி உள் பக்கத்தில் மடித்து விட்டுட்டு அந்த நம்ம ஆரம்பித்த பகுதியும் முடித்த இடமும் கொஞ்சம் மேலே தூக்குனா மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கவனிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து தையல் போட ஆரம்பிங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் தைக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா சின்ன பீஸ் இல்லையா, நல்லா ரவுண்டாக வந்திருக்கு. அதுக்கேற்றால நம்ம அந்த பைப்பிங்கை கொஞ்சம் பொறுமையாக உள்ள தள்ளி தள்ளி விட்டு, ஆனால் தைக்கும் போது அழகாக தான் வரும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும், அவ்வளோதான்.
இப்போ இதை வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். அந்த நூல் எதுவுமே இல்லாமல் நீட்டாக அப்படியே கட் பண்ணி எடுத்துவிடுங்க. இதில் வந்து கொஞ்சம் அந்த சாரியோட கிளாத்தில் சதுர பீஸ் ஆட்டு ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இருபது பீஸுக்கும் மேலே தேவைப்படும். இப்போ இதை வந்து அப்படியே முக்கோண பீஸாட்டு மடித்து முதல்ல ஒவ்வொரு தையல் வந்து போட்டு எடுத்து விடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பீஸ் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு தையல் வந்து மடித்து போட வேண்டியது இருக்கும். இப்போ எல்லா பீஸையும் ரெடி பண்ணி காமிச்சேன் அப்படின்னா பெரிய வீடியோ வரும். அதனால கொஞ்சமாக நான் உங்களுக்கு தச்சு காமிச்சிருக்கேன். இப்போ இந்த கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த ரெண்டு கார்னரையும் ஒன்றுக்கு மேலே ஒன்றா மடித்தோம் அப்படின்னா நம்ம எப்போவுமே தைப்போல நிறைய மாடல் இந்த மாதிரி பார்த்துருக்கோம், அதே மாதிரி வந்துடும். இப்போ இதை எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதையுமே நம்ம வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக கட் பண்ணிவிட்டு பிசுறு இல்லாமல் இந்த மடித்து தைச்சிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல கொஞ்சம் பிசுறு அதிகமாக நிற்கும். அதுவும் ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸுமே ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் கவனிச்சுட்டு கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எந்த இடத்துல வச்சு தைக்கிறோமோ தைக்கும்போது அளவுகள் வந்து ஒரே மாதிரி வரும். இப்போ எல்லா பீஸையும் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த ப்ளவுஸோட அந்த முதுகை வந்து அப்படியே கரெக்டாக சென்டர் வர்ற மாதிரி நம்ம வந்து மடிச்சிருக்கேன். இதில் அப்படியே வந்து மார்க்கர் வச்சு ஒரு கோடு போட்டுடலாம். அப்போ தான் அந்த சென்டர் வந்து கரெக்டாக தெரியும். இப்போ இந்த ரவுண்டு பீஸ் இருக்குது பாருங்க, அதையும் இந்த மாதிரி கரெக்டாக மடிச்சுட்டு அதுலேயும் சென்டரில் வந்து ஒரு மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த ரெண்டு மார்க்கும் ஒன்றா வர்ற மாதிரி இருக்கணும். பைப்பிங் தைச்சிருக்க இடத்த விட்டு கீழே வந்து இது கொஞ்சம் வரணும். அதே மாதிரி முதுகு முடிகிற இடத்துலையும் இந்த ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு சென்டர் வந்து கொஞ்சம் அது விலகி போகாமல் இருக்கிறதுக்காக சென்டரில் அப்படியே வந்து ஒரு லாங் தையல் வந்து ஒன்று போட்டு விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த பைப்பிங்குக்கு உள்பக்கத்தோடி நம்ம சின்ன சின்னதாக தச்சு வச்சுருக்கோம் பாருங்க அந்த முக்கோண பீஸ், அதையெல்லாம் ஒன்று ஒன்றா வச்சு நம்ம இந்த மாதிரி பொறுமையாக தையல் போடலாம். நெருக்கமாக தான் வச்சு தையல் போட்டுட்ருக்கேன். இப்போ நம்ம அந்த சின்ன சின்ன பீஸ் எல்லாமே ஒரே லெவலில் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வச்சு தைக்கும் போது நமக்கு எந்த டிஸ்டர்புமே இருக்காது. அழகாக ஒன்று ஒன்றா வச்சு தைச்சிட்டே இருக்கலாம். அதுக்காக தான் எப்போவுமே ஒரே லெவலில் இருக்கணும் அப்படின்ட்டு சொன்னேன். அதே மாதிரி இந்த பீஸ் வந்து ஒன்று கம்ப்ளீட்டாக முடித்து தையல் போடுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஒரு பாதி இடத்துல ஊசியை நிறுத்திட்டு அடுத்த பீஸை வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து அது ஒரே லெவலாக வரும். அப்படி இல்லைன்னா எடுத்து எடுத்து நம்ம வந்து வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லா பீஸையுமே தைச்சி முடிச்சிட்டு நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். கடைசி பீஸ் மட்டும் கொஞ்சம் வச்சு தைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்து அதனால் ஒரு பெண்ணை எடுத்து வச்சுட்டு நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு நான் வந்து தைச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குது இந்த தையல் போட்டதுக்கப்புறமா. இப்போது இந்த சென்டரில் போட்டது அந்த லாங் தையலை வந்து நான் அப்படி பிரித்து எடுத்துட்டேன். இனி வந்து இதில் கோல்டு கலர் பீடு வச்சு தைச்சிட போகிறேன். அந்த சின்ன பீஸ் இருக்கு இல்லையா, அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி இந்த நூல் போட்டிருக்கேன். இப்போ அடிப்பகுதியிலேருந்து ஊசியை வந்து குத்தி மேலே எடுத்துகிட்டு அதில் ஒரு பீடு வச்சுட்டு அப்படியே உள் பக்கமாக எடுத்துகிட்டு நல்லா ஒரு லாக் தையல் போட்டுட போகிறேன். இப்படி எல்லா பீஸுக்குமே ஒவ்வொரு பீடு வச்சு தைச்சிட்டு அடியில் வந்து ஒவ்வொரு லாக் தையல் போட்டுட்டு அப்படியே தொடர்ந்து கொண்டுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த நூல் வந்து கட்டாகாமல் தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் முடியும். முடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், இந்த கோல்டு கலர் பீடு இந்த இடத்துல வச்சுருக்கேன். எல்லா இடமுமே நம்ம நீட்டாக வந்து தச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த சென்டர் வந்து ப்ளைனாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து ஏதாவது ஒரு ஸ்டோன் ஒர்க் அந்த மாதிரி எதாவது வச்சா நான் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் ஒரு கோவி டிசைன் தான் வந்து வச்சுட போகிறேன். ஒரு பேட்ச் ஒர்க் வந்து வச்சுருக்கேன். இது வந்து கம் போட்டு ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டலாம், அப்படி இல்லைன்னா சுற்றி வந்து தையல் போட்டுடலாம். அவ்வளோதான். ஒரு சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். பாருங்கள், எல்லா வயதினரும் விரும்பி அணியக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த மாடல். பிடிச்சிருந்தா எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.